மானா சக்கடி இழுக்கு நல்லா பத்த விரத்தி குட்டி பத்தமேனி டீந்தே குட்டி பத்த விரத்தி குட்டி பத்தமேனி டீந்தே மொத்தமாவை தே போசி नेते ஏ முண்டன ஏล 온던 மூச்சு காத்து எதுக்கடி கொட்டாரம் பண்ணலாமா என்ன ஒரம் கட்டி பின்னலாமா Thank you. பண்ணிக்கூடிகரப்பறது பண்ணலாமா முத்தமிட்டு முத்தமிட்டு கொள்ளலாமா முத்திரையே போடலாம் கத்திரிக்க முத்தலாமா

we வணக்கம் வணக்கம் இதுவாச முன்ன வணக்கம் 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 ரொம்ப நேசமுள்ள வணக்கம் முத்தவங்களை கும்பிட்டோம் அகவெளிய சண்ட சத்தம் வேணாம் சக்கலரையும் கும்பிட்டோம் சிப்பி கும்பிட்டோம் அக கும்பிட்டோம் க கும்பிட்டோம் இந்த குடா கும்பிட்டோம் அப்படி வணக்கம் வணக்கம் இது வந்த தமிழ் வணக்கம் வட்டையல போறியடி அத்தமக உள்ள சத்தருந்து பேசுவோம் இது சிவகங்கை அல்ல ஒத்தையில பொறியடிய அத்தமக புள்ள சத்தருந்து பேசுவோம் இது இளையான் முடி அல்ல கெண்ட காலழகி கரங்க வைக்கும் வேலகி காத்து கரு படிக்கும் காட்டு வழி போகாது என் அத்த மக்களை பாப்பு நீ அடிக்காதீட்டு நான் அடுத்த மாச செம்பாளத்துல வாங்கி